ரவிதாசனும் அவனது சகோதரர்களும் நம் அரசின் உயர் பதவியில் இருந்து கொண்டு நமக்கே துரோகம் இழைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னால் பாண்டிய ஆபத்துதவிகள் இருக்கிறார்களோ என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. எனக்கும் அதே சந்தேகம் இருக்கிறது மன்னரே. வீரபாண்டியனின் தலையை சீவி கோட்டை கொடிமரத்தில் ஆதித்த கரிகாலன் குத்தி வைத்ததால் பாண்டிய உளவாளிகள் ஆதித்த கரிகாலனை கொலை செய்ய முகாந்திரம் இருக்கிறது. பிராமணர்களான இவர்கள் ஆதித்த கரிகாலனை கொல்ல நினைக்க என்ன காரணம் இருக்க முடியும்? முக்கியமான கேள்வி இது. இந்த கேள்விக்கான விடை எதிரிகளிடமிருந்து கிடைக்கும் என்று நம்புகிறேன். அவர்களை நாம் உயிரோடு பிடித்தாக வேண்டும். பிடிப்போம். பொன்னியின் செல்வன் கதையை வந்து நாம் எல்லாருமே கேட்டிருப்போம். அதுல நமக்கு கிடைக்காத விஷயங்கள் வந்து இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து புனையப்பட்டதாக கூட இருக்கலாம், இல்ல உண்மையா வந்து தேடி எடுத்து எழுதியிருக்காங்களான்னு தெரியாது. ஆனா இப்படியும் நடந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எண்ண வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த கதையில இருக்கு. கதை ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கு. இந்த கதைக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நான் மென்ஷன் பண்றேன். அதை கிளிக் பண்ணி முழு கதையும் கேளுங்க.